இந்துக்கள் வந்து திருமணத்தின் போது தாலி அணிவிக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிம்கள் வந்து கருகுமணி போடுறாங்க. இந்துக்கள் கணவனை இழந்த பிறகு தாலி அறுக்கிற மாதிரி முஸ்லிம்கள் வந்து கருகுமணி அறுக்கிறது இஸ்லாமிய சட்டத்துல அனுமதி உண்டா? அது மாதிரி செய்யலாமா?
அதாவது இந்துக்கள் வந்து தாலி கட்டுற மாதிரியா, தாலி கட்டுற மாதிரி முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, கருகமணின்னு ஒண்ணு கட்டுவாங்க. தாலின்றது சொல்ல மாட்டாங்க. சில ஊர்ல வந்து கர்சமணிம்பாங்க, சில ஊர்ல கருகமணிம்பாங்க. அது கரெக்டான சொல்லு கடுகுமணி. கடுகு கடுகா சின்ன சின்ன மணியை கோர்த்துருப்பாங்க அந்த காலத்துல. அந்த கடுகு கடுகு மாதிரி மணியை, கருப்பு மணியை கோர்த்து அதுல வந்து என்ன செய்வாங்க, கழுத்துல கட்டிக்கிடுவாங்க. அதான் கடுகு மணி, அது கர்சமணியா போயிடுச்சு. அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கர்சமணி என்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா கேட்கிறாங்க. நான் ஏற்கனவே இஸ்லாம்னா ஒரு அடிப்படை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதுதான் இஸ்லாம். நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதான் இஸ்லாம். அவங்க சொன்ன அந்த மார்க்கத்துல கர்சமணி இல்லை. நபிகள் நாயகம் தம்முடைய மனைவிக்கு வந்து கர்சமணி கட்டல. அவங்களுடைய மகள்கள் இருந்தாங்க, 4 பொம்பளை பிள்ளைங்க. 4 பொம்பளை பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணாங்க, யாருக்கும் அது கட்டவே இல்லை. அவங்க காலத்துல அவங்க உருவாக்கின சமுதாயம், அந்த சமுதாயத்திலேயாவது ஆண்கள் பெண்களுக்கு கட்டினாங்களான்னா கட்டினதே இல்லை. இந்த தாலிங்கிறத வேற ஒரு பேரை மாத்தி முஸ்லீம்கள் அவங்களா இந்தியாவுல மட்டும் வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கு உலகம் பூரா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அமெரிக்க முஸ்லீம்கள் கல்யாணத்துல தாலி கட்ட மாட்டாங்க, கரசமணி கட்ட மாட்டாங்க. ரஷ்யாவுல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க கட்ட மாட்டாங்க. அரபு நாடுகள்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க கட்ட மாட்டாங்க. ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க கட்ட மாட்டாங்க. உலகத்துல எல்லா நாட்டிலையுமே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. எங்கேயுமே இந்த கரசமணி கட்டுற வழக்கம் கிடையாது. அது எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, நாங்கள் எல்லாம் வந்து இந்து மதத்திலிருந்து தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க உள்ள முஸ்லீம்களை பூரா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா யாரும் அரபு நாட்டில இருந்து இறக்குமதி கிடையாது. கொஞ்ச நாளைக்கு ஒரு 10 தலைமுறை, 5 தலைமுறை, 3 தலைமுறை, 2 தலைமுறை அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெவ்வேறு மார்க்கத்தில் நாங்க இருந்தவங்களா இருப்போம். எங்கள உள்ள ஒருத்தர் செட்டியாரா இருப்பாரு, ஒருத்தர் முதலியாரா இருப்பாரு, ஒருத்தர் ஐயரா இருப்பாரு, ஒருத்தர் தலித்தா இருப்பாரு, ஒருத்தர் தேவரா இருப்பாரு, ஒருத்தர் நாடாரா இருப்பாரு. அப்படி இருந்தவர்கள் தான் இதை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு கடவுள் கொள்கை நல்லா இருக்குது வந்தோம். வரும் பொழுது அதுல உள்ள சில பழக்க வழக்கங்களை கொண்டு வந்துட்டாங்க. இந்த தாலி இருந்துச்சு பாருங்களேன், அதையும் சேர்த்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்களே தவிர அது இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில உள்ளது இல்லை. இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய முறை பிரகாரம் திருமணம் இருக்கு பாருங்களேன். திருமணத்தை அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் இஸ்லாம் சொல்லுது. 2 பேர் இருக்கிறாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்க, இவ்வளவு ரூபா மகர் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் பண்றாங்கல்ல, அக்ரிமெண்டோட கணவன் மனைவி ஆயிடுறாங்க. அதுக்கு மேல இந்த புனிதமா தாலி கட்டுறதுலாம் இஸ்லாத்துல கிடையாது. அது பெண்களை வந்து ஒரு அடிமைப்படுத்துற நோக்கத்துல பிற்காலத்தில் உண்டாக்கப்பட்டிருக்கு. நம்ம சமுதாய இந்திய சமூகத்துல வந்து அது உண்டாக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு தாலிங்கிறத போட்டு திருமணத்துக்கு அடையாளம் இருக்கணும், ஆம்பளைக்கு அடையாளம் தேவையில்லையா, பொம்பளைக்கு மட்டும் திருமணம் ஆனதுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படின்லாம் கொண்டாந்து போட்டுக்கிட்டாங்க. அதை வந்து அருந்து போனா கூட அருந்து போச்சு சொல்ல மாட்டாங்க.
தாலி அறுந்து போச்சுன்னு வைங்களேன், தாலி பெருகிருச்சுன்னு தான் சொல்லணுமா? என்ன சொல்லக்கூடாதான்? அறுந்து போச்சுன்னு சொல்லக்கூடாதான். கருசமணி பெருகிருச்சு. இங்கே அங்க தாலி பெருகுனா எங்க சமுதாயத்துல என்ன பெருகுது? கருசமணி பெருகிருச்சுமாங்க எங்க சமுதாயத்துல. அறுந்து போச்சுன்னா அதை கட்டுறதுக்கு சில சடங்குகள் எல்லாம் பண்ணுவாங்க. அது இங்கேயும் உண்டு அங்கேயும் உண்டு. புருஷன் செத்த உடனே அந்த அறுப்பாங்க. அந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு நகையாக பாவிக்காம அவளுக்கு அதோட வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டாக்குற மாதிரி கழுத்துல கிடக்கிற வந்து என்ன செய்வாங்க? அறுத்து எறிவாங்க. அது அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்குது. இவங்களும் அதை பண்றாங்க. islam அதெல்லாம் சொல்லவே இல்லை. அது ஒரு நகைன்னு நீங்க அணிவிச்சு தப்பு கிடையாது. அதுலதான் புருஷனுடைய உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அது வாயினா கலட்டி கூட வச்சிடக்கூடாது. அருந்துச்சுன்னா அதோட கதை முடிஞ்சு போச்சு. அது மாதிரியான நம்பிக்கையில செய்தால் அதை islam ஒத்துக்கிறாது. அது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது. அது பிற மக்கள்கிட்ட இருந்து பழகிறதுனால இஸ்லாமியர்கள்ட்ட வந்த ஒரு பழக்கம், நபிகள் நாயகம் சொன்ன பழக்கம் இல்லை.